ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சுபா வீட்டு சமையலில் கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் தான் செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த நெய்வேத்தியம் செய்கிறதுக்கு கணேஷ் பச்சரிசி மாவு தான் வாங்கியிருக்கிறேன். இந்த 1/2 கிலோ பாக்கெட் மாவையே 3ஆக டிவைட் பண்ணி 3 நெய்வேத்தியம் செய்ய போகிறேன். முறுக்கு, சீடை, அப்பம் 3 செய்ய போகிறேன். அதுக்காக 3ஆக டிவைட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். முறுக்கு சுடுறதுக்காக எடுத்து வச்ச பச்சரிசி மாவில் கொஞ்சம் எள், கொஞ்சம் ஜீரகம், தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி நல்லா அழகாக முறுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ முறுக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக சீடை செய்கிறதுக்கு எடுத்து வச்ச மாவை எடுத்து அது கூட கொஞ்சம் துருவுன தேங்காய், தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி தெளித்து தெளித்து அந்த மாவையும் நல்லா அழகாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ சீடை செய்கிறதுக்கும் மாவு தயாராகிருச்சு. அடுத்ததுக்கு நம்ம அப்பம் செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பழத்தை எடுத்து உரித்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். கூடவே 2 ஏலக்காயையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அந்த மாவு கூட சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு மண்டவெல்லத்தையும் உருக்கி சேர்த்துக்கிட்டேன். இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் இந்த மாவு, அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி திருப்பியும் அந்த மண்டவெல்லத்தை உருக்கி அது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ அப்பம் மாவு தயாராகிருச்சு. ஒரு பாக்கெட் மாவுலேயே முறுக்கு மாவு, சீடை மாவும் அப்பம் மாவையும் ரெடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா சீடை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன சீடைகளையாக உருட்டி ரெடி பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், இப்போ சீடையும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது முறுக்கு அச்சு போட்டு முறுக்கு புளியறதுக்கும் ரெடி பண்ணிக்கிட்டேன். கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஃபஸ்ட்டு முறுக்கெல்லாம் போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். அடுத்தது சீடையெல்லாம் போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். குழிப்பணியார சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றி அப்பத்தையும் சுட்டு எடுத்துட்டேன். ஒரு பாக்கெட் மாவுலேயே கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு பிடிச்ச 3 நைவேத்தியத்தை ரெடி பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.